பொறையார் ரோட்டரி சங்கம் சார்பாக அன்னதானம். பொறையார் ரோட்டரி சங்கம் சார்பாக மனிதநேய முதியோர் காப்பகத்தில் ரோட்டரி சங்கத்தின் அன்னபூர்ணம் திட்டத்தின் கீழ் 50 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. 2024-25 தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரோட்டேரியன் மாணிக்க அருண்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் செயலாளர் பரணிதரன், பொருளாளர் சுரேஷ்குமார் மற்றும் RTN Raju முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் உதவி ஆளுநர் கலிய பெருமாள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்வில் தலைவர் RTN Chandru மற்றும் MDS marriage event ஏற்பாட்டாளர் சாத்ராக் மற்றும் ராஜ் பிரவீன் சந்தோஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.